நாம் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு வழி அனுப்புகின்ற இந்த யாத்திரை நம்முடைய யாத்திரை, செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்லுகின்ற இந்த யாத்திரை. சகோதரர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், வெற்றிவேல் யாத்திரையை நாம் நடத்தினோம். நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரையை நடத்தினோம், பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றோம். அதே போல தமிழகம் தலை நிமிர தமிழனுடைய பயணம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியை உறுதி செய்கின்ற இந்த யாத்திரை. சகோதரர்களே, வருகின்ற நாட்கள் நமக்கெல்லாம் மிக முக்கிய நாட்கள். திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நாட்கள். திமுக ஊழல், திமுகவினுடைய ஊழலையும் திமுகவுடைய குடும்ப ஆட்சியையும் நாம் வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் நடந்ததை நாம் பார்த்தோம். எப்படி திருப்பரங்குன்றத்தில் நாம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு வந்தோமோ, எப்படி கந்தசஷ்டி கவசம் அவமதிக்கப்பட்ட பொழுது தமிழகம் வெகுண்டெழுந்ததோ, அதே போல இன்றைக்கு தமிழகம் திருப்பரங்குன்றத்தில் நாம் வெகுண்டெழுந்தோம். இப்பொழுது அதே வெகுண்டெழுந்ததோடு நாம் இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.